தினராஜ்யம் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஹவுசிங் போர்டு பகுதியில் உள்ள லலிதா மஹாலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருப்பத்தூர் மாவட்டம் ஹவுசிங் போர்டு பகுதியில் அமைந்துள்ள லலிதா திருமண மண்டபத்தில் சனிக்கிழமை அன்று காலை 11:30 மணியளவில் திருப்பத்தூர் மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் டி கே ராஜா தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் டி கே ராஜா, கட்சியில் வருகின்ற தேர்தலுக்குள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் அனைத்து கிராம பகுதிகளிலும் உறுப்பினர் சேர்க்கை சேர்க்க வேண்டும். செப்டம்பர் 17ஆம் தேதி தியாகிகள் தினத்தை முன்னிட்டு அனைத்து இடங்களிலும் பேனர்கள் வைத்து நினைவஞ்சலி செலுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார். காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்க்கை வரலாறு படமான படையாண்ட மாவீரன் வருகின்ற 19ஆம் தேதி அனைத்து திரையரங்குகளிலும் வெளியிடப்பட உள்ளது. அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி பொதுமக்களும் கண்டு களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர் குட்டிமணி, மாநில மகளிரணி தலைவர் நிர்மலா ராசா, மாவட்ட துணை செயலாளர் ரமேஷ்குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பொன்னுசாமி, மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் ஆனந்தன், முன்னாள் மாவட்ட தலைவர் சக்கரவர்த்தி மற்றும் திருப்பதி மாவட்ட இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டார்கள்.
எங்களுடைய கதிரி வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் தம்பி பாரதி அவர்கள் இன்று வரவில்லை. அதன் அடிப்படையில் எங்களுக்கு புதுசாக எங்களுடைய மகாராஷ்டிரா ஒவ்வொரு மக்களும் ஒரு ஒரு பாட்டாளி சங்கங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனால்.
உங்கள் தின ராஜ்யம் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.